எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 187வது வீடியோ. அதாவது இந்த புக்கை சம்மந்தித்த வரைக்கும் 37வது வீடியோ. ஓகே, இதில் ஒரு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ பண்ணுறேன்னே வச்சுக்கோங்களேன். அதாவது 11வது அத்தியாயம். அதில் இதுக்கு முன்னாடியும் 1 2 சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறமும் 1 2 சொல்லியிருக்காரு. அதை ரெண்டையும் நான் விட்டுட்டேன். ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டும் எடுத்து ஒரு வீடியோவாக போடுறேன். அது என்னென்னா, ஒரு பெரிய வேலையை சின்ன சின்ன வேலையாக்கி கொடுக்குற ஒரு வழி. அதாவது buying and selling. Buying and செல்லிங்னா என்ன? வாங்கிறது, விற்கிறது. அது என்ன பிஸ்னஸ்ஸு? Real estate business. அப்போ இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நிறைய PROPERTIES இருக்கும், நிறைய ஏஜெண்டாக வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ அவங்களோட சொந்தமாக உள்ள சொத்தை விற்கணும்னு இல்லை, எதானாலும் அவங்களுக்கு விற்கிறதுக்கு இருக்குது, வாங்கிறதுக்கு இருக்குது. நிறைய இந்த கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் ஈடுபட்டிருக்கவங்களுக்காக வேண்டி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, இது வந்து நானாக சொல்கிறதில்ல, டாக்டர் மர்ஃபி சொல்கிறது தான். ஆனால் அவர் உபயோகிச்சிருக்கிறத நான் தனியாக அப்படி கட் பண்ணி அப்படி லட்டுவாட்டம் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ என்ன, ரியல் எஸ்டேட்டில் உள்ளவங்க அல்லட்டினா ரியல் எஸ்டேட்டில் கூட இருக்கணும்னு இல்லை, உங்களுக்கே ஒரு ஆசை இருக்கலாம். கொஞ்சம் பைசா சேர்த்து வச்சுருக்கேன், ஒரு லோன் பேங்க்கில் எனக்கு லோன் தரேன்னு சொல்லியிருக்காங்க, எப்படியாவது ஒரு இடம் வாங்கணும், இந்த வீடை வாடகை வீட்டில் இருந்து இருந்து ரொம்ப போராட்டமாக போச்சு, எப்படியாவது எனக்கு ஒரு சொந்த இடம் வாங்கணும், என் இஷ்டத்துக்கு வீடு கட்டணும், கட்டி அடுத்த வருஷத்துக்குள்ளே எப்படியாவது குடி போகணும். இல்லைன்னா நல்லா கட்டியிருக்கான்னா ஒரு வீடாவது ஏதாவது வீடு நல்லதாக கட்டியிருந்தான்னா அதே வாங்கிடலாம், எப்படியோ அடுத்த வருஷத்துக்குள்ளே வீடு வாங்கணும், அடுத்த ஜனவரி அடுத்த தை மாதத்தில் எனக்கு பால் காய்ச்சி உள்ளே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். சிலவங்களுக்கு பூர்வீகமாக ஏதாவது சொத்து வந்திருக்கலாம், ஊர் எல்லைக்கு வெளியே கொஞ்சம் வீடு நில புலன் எல்லாம் கிடச்சிருக்கலாம். இதெல்லாம் விற்றுட்டு ஒரேடியாக ஒரு நல்ல வீடு சிட்டிக்குள்ளே வாங்கி அங்கே குடி போகணும். அப்போ தான் என் பசங்களுக்கெல்லாம் நல்ல ஸ்கூலில் சேர்க்க முடியும், எனக்கும் ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு இது ரொம்ப தூரமாக இருக்குது, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம் இல்லையா? அவங்களுக்காக மட்டுமே செஞ்ச ஒரு வீடியோன்னு நினச்சிக்கோங்க. மற்றவங்க எல்லாருமே பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு விற்கிறதுக்கும் வாங்கிறதுக்கும் ஒரு ஐடியாவும் இல்லாட்டினா கூட 4 பேர்த்துக்கு சொல்லி கொடுக்கலாம்ல. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இப்படி இருந்ததுன்னா இந்த மாதிரி இது பண்ணு, உன்னோட ஆழ்மனசுக்கிட்ட சொல்லு, அது தானாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன்.
இப்போ how to become successful in buying and selling, இது மட்டும்தான், இந்த ஒரு டாபிக் தான் இதில், இந்த வீடியோவில், வேறு எதுவும் கிடையாது. கொடுக்கல் வாங்கல், போக்குவரத்து பண்ணுறாங்கல்ல, போக்குவரத்துனா கொடுக்கறது வாங்குறது, இல்லைன்னா ஒரு இடம் விற்கிறது, ஒரு வீடு விற்கிறது, இல்லைன்னா ஒரு வீடு வாங்கிறது, ஒரு மனையை வாங்கிறது, அது மாதிரி. அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் உங்களுக்கு ஆழ் மனசை எப்படி உபயோகிக்கலாம் அப்படிங்கிற 1-2 ஐடியாஸ். ரொம்ப முக்கியமான வீடியோ, கவனமாக கேளுங்க. இது மாதிரி இந்த ஐடியாவை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணி விற்றீங்கன்னா எனக்கு பணம்லாம் வேண்டாம், ஒரு கமெண்ட்ஸில் போடுங்க, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி வீடியோவை பார்த்தேன், கேட்டேன், அதே மாதிரி பண்ணேன், எனக்கு 1 கோடிக்கு என் வீடு விற்றுருச்சு, நான் இன்னும் கொஞ்சம் லோன் போட்டு 1.5 கோடிக்கு நல்ல ஒரு 4 பெட்ரூம் உள்ள வீடு வாங்கினேன், உங்களுக்கு சந்தோஷமாக நான் அதை தெரிவிக்கிறேன், அது மட்டும் போதும் அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை கமெண்ட்ஸில் போடுங்க. ஓகே, எனக்கும் தெரியணும்ல, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணுறோம், எத்தனை பேருக்கு இது பிரயோஜனப்படுதுன்னு எனக்கும் தெரியறதுக்கு ஆசை தானே. ஓகே, அதனால சொல்கிறேன். ஓகே, இப்போது இதில் 2 விஷயம் இருக்குது. ஒன்று, நம்ம கான்ஷியஸ் மைண்டும் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டும், மனசும் ஆழ் மனசும். இந்த சாதாரண மனசு இல்லைன்னா கான்ஷியஸ் மைண்டுங்கிறது அது ஒரு ஸ்டார்டர், சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிறது ஒரு மோட்டார். அதாவது ஒரு மோட்டார் இருக்குது. அந்த மோட்டரை எப்படி ரன் பண்ண வைக்கணும்? ஒரு மோட்டரை ஓட்டுறதுக்கு சுவிட்சு போடணும்ல. இப்போ தண்ணியை கீழே இருந்து டேங்கில் இருந்து மேலே ஏற்றணும். நம்ம மோட்ரு போட்டிருக்கோம், மோட்ரு போடு, மோட்ரு போடு, மோட்ரு போடு. மோட்ரு போடுறதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு சுவிட்சு போடுறோம், அது ஸ்டார்டர். அப்போ மோட்ரு தானாக ஓடுது, தண்ணியை வலித்து மேலே ஏற்றுது இல்லையா? அப்போது ஸ்டார்டருங்கிறது கான்ஷியஸ் மைண்டு, மோட்டருங்கிறது சப்கான்ஷியஸ் மைண்டு. அதாவது நம்ம என்ன விற்க போகிறோமோ அல்லது என்ன வாங்க போகிறோமோ அந்த ஒரு ஐடியா வேணும்ல, அந்த ஐடியா தான் கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற ஒரு விதை, ஒரு விதை. அந்த விதையை எடுத்துட்டு போய் நம்ம ஆழ் மனசுக்குள்ளே விதைக்கிறோம், ஆழ் மனசுக்குள்ளே போட்டுறோம். போட்டால் என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நாளில் அது முளைச்சி வரும்.
விதை முளைக்குதுங்கிறதுனா அதுக்கு அர்த்தம் என்ன? நம்ம நினைக்கிற விஷயம் நடந்துருச்சு. நம்ம எதுக்காக விதையை போடுறோம்? முளைக்கணுங்கிறதுக்காக தான். அப்போ முளை வந்துருச்சுன்னா நடந்துருச்சு. அப்போ ஹாப்பி, எல்லாத்துக்கும் ஹாப்பி. கொடுக்கணும், கொடுக்குறவனுக்கும் ஹாப்பி, வாங்குறவனுக்கும் ஹாப்பி, எல்லாம் ஹாப்பி ஹாப்பி. அதுதானே நமக்கு கடைசியில் வேணும் லைஃப்பில். ஓகேயா? ஸோ இதில் நீங்கள் விற்க நினச்சாலும் சரி, வாங்க நினச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? இதுவும் எத்தனையோ தடவை பார்த்தாச்சு. என்னோடய பழைய வீடியோலாம் பார்க்கலன்னா இதை கவனமாக கேளுங்க, இல்லாட்டினா மற்றவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். என்ன பண்ணணும்? அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். உட்கார்றதுக்கு உண்டான நல்ல டைம் எது? தூங்க போகிறதுக்கு முன்னாடி அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து மனசை காமாக்கி இந்த கான்ஷியஸ் மைண்டை தூங்க பண்ணணும். ஃபஸ்ட்டு தூங்க பண்ணணும்னா நீங்கள் தூங்கிடக்கூடாது, ஓகேயா? நீங்கள் முழிச்சிட்ருக்கணும். ஆனால் அதுக்காக தான் இந்த சுற்றுப்புற சூழலெல்லாம் நம்ம கவனிக்கணுங்கிறது. சும்மா 4 பேர் கச்சா முச்சான்னு பேசிகிட்டு இருக்கிறது, வீட்டில் டிவி ஓடுறது, இல்லைன்னா 2 பேர் வெராண்டாவில் உட்காந்து கத்தி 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 பேசுறது, அந்த சத்தம்லாம் நமக்கு வரக்கூடாது. அப்போது ஊர் அடங்கின மாதிரி எல்லாம் வீடே அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் எந்த பெட்டில் தூங்க போகிறீங்களோ அந்த பெட்டில் உட்காந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷன் தியானமெல்லாம் பண்ணி மனசை காமாக்கி அதுக்கப்புறம் விதையை எடுத்து விதைக்கணும். மனசை காமாக்கிறதுக்கு உண்டான அர்த்தம் என்ன? எதுக்கு காமாக்கணும்? நம்ம சப்கான்ஷியஸ் இல்லை நம்ம கான்ஷியஸ் மைண்டு பாதி தூக்கத்தில் இருக்கணும். எதுக்கு அது பாதி தூக்கத்தில் இருக்கணும்னா, கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து தான் அந்த விதை நேராக ஆழ் மனசுக்கு போகுது. ஆனாலும் இந்த கான்ஷியஸ் மைண்டு ரொம்ப அலர்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? இந்த கான்ஷியஸ் மைண்டே நமக்கு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போது என்கிட்ட ஒரு வீடு இருக்குது, 10 வருஷம் ஆச்சு, பழக்கம் ஆச்சு. அதை ஒரு 50 லட்சத்துக்கு கட்டினேன் அன்னைக்கு. வருஷம் பத்தாச்சுல்ல, புதுசாக இருக்குது, அதனால் 1 கோடிக்கு எனக்கு விற்கணும், அது என் ஆசை. அப்போது 1 கோடிக்கு விற்கணும் என் வீடை. அதுக்கப்புறம் லோன்லாம் எடுத்து 2 கோடிக்கு பெரிய வீடாக வாங்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. இப்படி நினைக்கும் போதே கான்ஷியஸ் மைண்டு ரொம்ப அலர்ட்டாக பகலில் இருக்க மாதிரி அப்படியே பர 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 பரன்னு இருந்தால் என்ன ஆகும்னா, உடனே அது நமக்கே கவுண்டர் அடிக்கும். ஆமாம், வருஷம் பத்தாச்சு, 10 வருஷம் அதுக்குள்ளே இருந்தாச்சு, யூஸ் பண்ண போட்டது என்னமோ 50 லட்சம், இப்போ டபுளாக வேணுமா? யார் கொடுப்பா? எவன் வந்து வாங்குவான்? யார் கொடுப்பா? 50 லட்சத்துக்கே கிடைக்கிறது டவுட்டு தான். 10 வருஷம் பழக்கம் உள்ள வீடு தானே, ஏன் இவ்வளோ பேராசைப்படுறேன் அப்படின்னு கான்ஷியஸ் மைண்டே நமக்கு கவுண்டர் அடிக்கும்.
அப்போது சப்கான்ஷியஸ் மைண்டு டவுட் ஆகிடும். இது 50 லட்சத்துக்கு ஒர்த்தா, 1 லட்சத்துக்கு 1 கோடிக்கு ஒர்த்தா, என்னது இவன் அப்படி இப்படி சொல்கிறானே அப்படின்னு டவுட் வந்துடும். ஸோ கான்ஷியஸ் மைண்டை பாதி தூக்கம் பண்ணிடணும், பாதியில் முக்காலும் தூக்கம் பண்ணிடணும். அது மாதிரி அமைதியாக இருக்கும்போது நம்ம விதையை விதைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எல்லா இடத்தையும் அமைதிப்படுத்தணும், மனசை அமைதிப்படுத்தணும், ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அப்புறம் பல இடங்கள்லேருந்தும் பல ஐடியாஸ் வந்து நம்மளை இன்டர்ஃபியர் பண்ணாமல் பார்த்துக்கணும். ஓகே, உடனே யாராவது கேட்டு உடனே ஒரு குழந்தை அம்மா எனக்கு தூக்கமே வரல டிவி போடு அப்படின்னு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற டைமுக்கு போய் சொன்னோம்னா சரிப்படாது. அப்போ எல்லாத்தையும் தூங்க பண்ணி வீட்டில் எல்லாம் நிசப்தமாக இருக்கும்போது நம்ம அது வரைக்கும் நம்ம தூங்காமல் இருந்து பெட்டில் உட்காந்து இதை பண்ணணும். செகண்ட் ஸ்டெப் என்னது? உண்மையிலே என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம மனக்கண்ணில் பார்க்கணும். இப்போ உங்களுக்கு 10 வருஷம் பழக்கம் உள்ள வீடு, ஆனால் அதை 1 கோடிக்கு நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ வேறு ஒன்றும் நினைக்கக்கூடாது. கரெக்டாக ஆளுங்க நிறைய பேர் வந்து வந்து பார்க்குறாங்க. அதில் ஒரு ஆளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் 10 வருஷத்துக்கு முன்னே கட்டின வீடானால் கூட நல்லா பக்காவாக பண்ணியிருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நல்லா இருக்குது, வீடும் புத்தம் புதுசாக தான் இருக்குது, பரவாயில்ல, நான் வாங்கிக்கிறேன், இதை நீங்கள் சொல்கிற விலைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளை கொண்டு வந்து என்கிட்ட நிறுத்தணும் அப்படின்னு நம்ம செகண்ட் ஸ்டெப்பில் நம்ம ஆழ் மனசுக்கு கட்டளை இடணும். ஓகேயா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மனசை அமைதிப்படுத்தணும். கான்ஷியஸ் மைண்டு பாதிக்கு மேலே தூங்கி இருக்கணும். அப்படி அப்படி சொக்கிட்டு வர மாதிரி இப்போவே நானே தூங்கிடுவேன் அப்படிங்கிற டைமில் அலர்ட் ஆகி சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். எந்த மாதிரி ஆள் எனக்கு வேணும், என் வீடு வாங்க வர ஆள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அப்படியே படுத்து தூங்கிடுங்க. அப்போது என்னாகும், அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நியூஸு போயிடும். விதையை விதைச்சாச்சு, அதுக்கு அந்த விதையை முளைக்க வைக்கிறதுக்கு வேண்டிய எல்லா காரியங்களும் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு செய்ய ஆரம்பிக்கும். செஞ்சு என்றைக்காவது ஒரு நாள் அதை கரெக்டாக வாங்கக்கூடிய ஒரு ஆளை நம்ம கண் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தும். அப்போது நம்ம ஆழ் மனசுக்கிட்ட ஒரு ப்ராப்ளத்தை சொன்னோம்னா அதுக்கு எப்படியாவது அதோட ஆன்சர் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செய்யணும்.
ஓகே, இப்போது இதில் நம்ம ஆத்தர் இருக்கார்ல, ஆசிரியர் டாக்டர் ஜோசப் மர்ஃபியோட வீடை, அவரோட சொந்த வீடை எப்படி விற்றாருன்னு சொல்கிறார். ஏன்னா ஜோசப் மர்ஃபிக்கு வேலையே ஊர் ஊராக போய் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை பற்றி, இந்த வேரியஸ் டெக்னிக்ஸை பற்றி, பல பல எக்ஸாம்பிள்ஸை பற்றி ஊர் ஊராக போய் லெக்சர் கொடுக்கறது தான் அவருக்கு வேலை. ஓகேயா? அவரோட லெக்சரை கேட்க வர்றவங்கெல்லாம் அவரோட பாயிண்ட்ஸ் எல்லாம், அந்த காலத்தில் யூடியூபெல்லாம் கிடையாதுல்ல, அதனால் அவர் சொல்கிறத நம்ம அவங்கெல்லாம் நோட் புக்கில் பேப்பரில் நோட் பண்ணி டைரியில எல்லாம் எழுதிட்டு போய் அதை நினச்சி நினச்சி பார்த்து இவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், அது இதுக்கு சொன்னாருன்னெலாம் கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு ஆக்ஷனில் காமிப்பாங்க. ஓகே, அதுதான் டாக்டர் ஜோசப் மர்ஃபியோட வேலை. அப்போது இவர் என்ன பண்ணார், இவருக்கு லாஸ் ஏஞ்சலஸ் ரொம்ப நல்ல இடம் யூஎஸில். அங்கே ஆர்லாண்டோ அவென்யூ அப்படிங்கிற ஒரு தெருவில் இருக்க இவரோட சொந்த வீட்டை எப்படி விற்றாரு அப்படின்னு நமக்கு எக்ஸாம்பிள் காமிக்கிறார். இதை விட வேறு என்ன எக்ஸாம்பிள் வேணும்? அவர் என்ன சொன்னார், அவர் விற்க நினச்ச வீட்டை ஒரு முன்னாடி ஒரு சின்ன போர்டு வச்சார், சைன் போர்டு. என்ன? For sale by owner. By sale by ஓனர்னால் என்ன? அதாவது ஓனரே விற்கிறாரு, இதில் இடத்தரகர் யாரும் இல்லை, அதனால் வீணாக கமிஷன் எல்லாம் மற்றவங்கள்ட்ட கொடுத்து ஏமாந்துடாதீங்க, நேராக ஓனரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஃபார் சேல் பை ஓனர் அப்படின்னு ப்ளக்கார்டு எழுதி வச்சார். ஒரு சின்ன சைன் போர்டு வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து படுக்க போகிறார். தூங்கும்போது இவர் யோசிக்கிறார், நீ சரி, நீ அவர்கிட்ட ஒரு கேள்வி வருது, நீ இந்த வீட்டை விற்றுட்ட, அப்போ அந்த ப்ளக்கார்டை என்ன பண்ணுவேன்? இது என்னமோ வீடை விற்கிறது தான் பெரிய காரியம், அந்த ப்ளக்கார்டை என்ன பண்ணால் என்ன? ஆனால் இவருக்கு அப்படி ஒரு தோணல், நீ suppose you sold your house, what would you do with the sign board அப்படின்னு ஒரு கேள்வி. உடனே அவரோட சொந்த கொஸ்டினுக்கு அவரே ஆன்சர் கொடுக்குறார். என்ன? I would take that sign down and throw it into the garage. நான் அந்த சைன் போர்டை எடுத்து அதை சைன் போர்டை எடுத்து என்னோடய கராஜில் தூக்கி எறிஞ்சிருவேன். Throw it into my garage, car நிறுத்துகிற இடத்துல கொண்டு போய் தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படின்றார். வீடே விற்றாச்சு, அப்புறம் அந்த போர்டை வச்சு என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டார். அப்போ தூங்கும்போதே I don't need you anymore, I felt the inner satisfaction of it all, realising it was finished. அப்போது அது அந்த சைன் போர்டை தூக்கி கராஜுக்குள்ளே போடுறேன், இனிமேல் உன்னோட தேவை எனக்கு இல்லை, என் வீடே விற்றுட்டேன் போ அப்படின்னு தூக்கி எறிகிற மாதிரி நினச்சிட்டு அப்படியே தூங்கி போகிறார்.
அடுத்த நாள் ஒரு ஆள் வர்றார். $1000 கொடுத்து, இந்தாப்பா இதை அட்வான்ஸாக வச்சுக்கோ, பாக்கி நம்ம எல்லாம் எழுதலாம், நீ முதல்ல அந்த சைன் போர்டை எடுத்து தூர போடு அப்படின்னு சொல்கிறார். 1000 ரூபா அட்வான்ஸாக கொடுத்தது வேறு, பாக்கி போக்குவரவெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் போகிறோம்ல. இவர் ஏன் அந்த சைன் போர்டை எடுத்து தூக்கி போடணும்னா, இவரோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நடந்தது அவரோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போயிருக்கு. அது மட்டும் இல்லை, வாங்க வரவன் 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தான். சரி, அந்த போர்டை பார்த்துட்டு திருப்பியும் திருப்பி நிறைய பேர் வருவாங்க. சில சமயம் 10,000 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தான்னா, இல்லைன்னா நான் வாங்க நினைக்கிற அமௌண்ட்டை விட ஜாஸ்தி கொடுத்தான்னா இந்த ஆளுக்கு ஓனருக்கு மனசு மாறிடும்ல. அதனால 1000 ரூபாயை கொண்டு கொடுத்து $1000 இந்தா பிடி, நீ வச்சுக்கோ, நம்ம பாக்கியெல்லாம் எழுதலாம், பத்திரம் எல்லாம் எழுதியெல்லாம் ரெடி பண்ணிடலாம், நீ முதல் காரியமாக அந்த சைன் போர்டை எடுத்து தூக்கி போடு அப்படின்னு சொன்னார். அப்போ இவருக்கு அவ்வளோ சந்தோஷம். நேற்றுக்கு நைட்டு தான் இந்த sign board, I will throw you into the garage, I don't need you anymore, வீடே வித்தாச்சு அப்படின்னுங்கிற நினப்பில் சுகமாக போய் தூங்கினார். அடுத்த நாள் காலையிலே இது நடந்துருச்சு. அப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அப்போ இந்த புக்கை எழுதின ஆசிரியருக்கே சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்போ நம்ம நம்பணுமா வேண்டாமா? இப்படி தான் நம்ம கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் ஈடுபடணும். இப்படி தான் நம்ம பிஸ்னஸுக்கு, நம்ம சக்ஸஸ் பிஸ்னஸ்க்கு நம்மளோட ஆழ்மனசோட உதவியை தேடி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஓகே, அப்போது என்ன இதில் பைபிளில் ஒன்று, as within so without, அதாவது உள்ளே எப்படி இருக்கோ அது மாதிரி தான் வெளியே. உள்ளே நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் வெளியே நடக்குது அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஓகே, இப்போது இன்னொரு மெத்தடு கூட சொல்கிறார். இந்த சைன் போர்டு ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் என்ன சொல்கிறாருன்னா, popular method used in selling homes, land or any kind of property. அது என்னென்னா, affirm slowly, quietly and feelingly as follows. அதாவது குடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் நீங்கள் மனசில் ஒரு விஷயத்த சொல்லணும். இது இன்னொரு மெத்தட். சைன் போர்டு ஒரு மெத்தட், இது இன்னொரு மெத்தட். அதாவது infinite intelligence attracts to me the buyer for this home who wants and who prospers in it. அதாவது என் வீடை நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. யாருக்கு என் வீட்டில் இருந்து நல்லபடியாக கொடுத்தனை நடத்த முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஆளை எனக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். எத்தனையோ பேர் வராங்க, போகிறாங்க, பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க, அது வேறு விஷயம். உண்மையிலே யார் இந்த வீட்டுக்குள்ளே இருந்து நல்லபடியாக குடியும் குடித்தனமும் நடத்த முடியுமோ அந்த ஆளை எனக்கு கொண்டு வந்து காமிச்சு கொடு.
அப்படின்னு சொல்கிறார். அப்போது இப்போ பையர் is right. அப்போ கரெக்டான ஆளை கொண்டு வா, கரெக்டான அமௌண்ட்டை அந்த ஆள் சொல்லணும், கரெக்டான டைமுக்கு வரணும். So I now the buyer is right, the time is right and the price is right. Correct ஆள் கரெக்டு காசோட கரெக்ட் டைமுக்கு வந்து சேரணும். Everything about it is correct. அப்போ நான் இந்த மாதிரி பிளான் பண்ணுறது எல்லாமே கரெக்ட் டைமுக்கு நடக்கணும் அப்படின்னு யூனிவர்ஸுக்கிட்ட பேசுகிறார். அது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போகுது. ஓகேயா? ஸோ அப்படி வரும்போது என்னாச்சு? The deeper currents of my subconscious mind are now in operation. In ஆப்ரேஷன்னா success, என்னோடய ஆழ் மனசு வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. Bringing both of us together. Both of us டுகெதர்னா என்ன? நான் விற்க போகிறேன், வாங்க போகிறேன், வாங்க போகிற ஆள் வேறு, என்னையும் அவரையும் ஒன்று சேர்க்கணும் இல்லையா? நமக்கு கரெக்டாக யார் வாங்குறாங்கங்கிறவங்களை தெரியணும்ல. அந்த தெரியாதனால தானே இவ்வளோ போராட்டம். அப்போ bringing both of us together in divine order and I know that it is so. In divine ஆர்டர்னால் அந்த கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுபடி நடக்கட்டும், என்னோட இஷ்டம் கூட இல்லை. யார் என்னோடய வீட்டை வாங்கி அதில் அழகாக குடித்தனம் பண்ண முடியும் அப்படின்னு கடவுள் நினைக்கிறாரோ அந்த கரெக்டான ஆளை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கட்டும் அப்படின்னு கூட நீங்கள் வேண்டிக்கலாம். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கிட்ட பேசிக்கலாம். ஓகே, எத்தனையோ விதம் இருக்குது, எத்தனையோ மெத்தட்ஸ் இருக்குது. இதில் எல்லாம் கரெக்டாக இது பைபிள்லையும் பகவத்கீதையிலையும் எங்கேயும் சொல்லி வைக்கல, இந்த மாதிரி நீ பேசினா தான் இது நடக்கும்னு. அப்போது நிற்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் இந்த மாதிரியெல்லாம் எழுதி கொடுத்தா தான் நடக்குமா? அப்படியெல்லாம் இல்லை. நம்ம மனசுக்கு எது தோணுதோ அந்த மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த பிரார்த்தனைங்கிறது என்ன? What is prayer? Nothing but the feelings. அந்த ஃபீலிங்ஸுங்கிறது என்ன? நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன ஆசைப்படுறோமோ அதை அப்படியே நம்ம ஆழ் மனசுக்கு சொல்கிறோம். ஆழ் மனசு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நமக்கு நல்லபடியாக வேலை நடக்கும். அலைச்சல், பேச்சு, ஆர்கியூமெண்ட்டு எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக விவகாரங்கள் நடக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான வீடியோ இது. ஓகே, ஸோ உங்களுக்கெல்லாம் ஏதாவது சரி ப்ராப்பர்ட்டியில் பிரச்சனை இருக்கலாம், கோர்ட்டில் அட்டாச்சாக இருக்கலாம். கோர்ட்டில் எல்லாம் அட்டாச்சாக இருந்ததுன்னா நீங்கள் சிவில் கேஸுன்னு சொல்லி ஏறி இறங்குனீங்கன்னா நீங்கள் வயசாகி உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத டைமில் யாருக்கும் அது சரியாகுது. அது 20 வருஷம் கூட ஆகலாம் அதுக்கு ஒரு தீர்ப்பு வர்றதுக்கு. அந்த மாதிரிலாம் இழுத்தடிக்காமல் அவுட் சைடு the court நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ண பார்க்கணும்.
முக்கால்வாசி செட்டில்மெண்ட்டை அவுட் சைடு வச்சுக்கோங்க. ஓகேயா? பெரிய பெரிய விஷயம் கொலை கொள்ளை அப்படின்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு வாதம் பிரதிவாதம் ஆர்கியூமெண்ட்டு கவுண்டர் ஆர்கியூமெண்ட்டு அது இதுன்னு செமையாக போகும். இது இந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி விஷயம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், சண்டை சச்சரவு இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த கொடுக்கல் வாங்கல் எல்லாம் out side the court settlement பண்ணிடணும். டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடணும். அதுக்கு ஒரே ஒரு பார்ட்னர் யார்? Subconscious mind. இதுக்கு முன்னாடி 2-3 இடத்துல சொல்லியிருக்கேன். As per the divine order outside the court settlement நடக்கணும் 10 நாளைக்கு அப்படின்னு ஒரு லேடி நினச்சா 10 நாளைக்குள்ளே அந்த லேடியோட அட்வொகேட்டே கூப்பிட்டு சொன்னாங்க, ஆப்போசிட் பார்ட்டி 10 நாளைக்கு இல்லை out side the court settle பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. 11வது நாள் அவர் ஃபோன் பண்ணுறார் இல்லையா? So let it happen as per the divine order and it is so அப்படின்னு மாத்திரம் நீங்கள் நினைங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதை விட உங்களுக்கு யார் நல்ல ஒரு மெத்தடு சொல்ல முடியும் சொல்லுங்கள். ஸோ மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், வாழ்க்கையில் நல்லா இருங்க. எனக்கு நீங்கள் கொடுக்குற வாங்குறதில் பைசாலாம் எதுவுமே வேண்டாம். ஒரு கமெண்ட் போடுங்க, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணேன், ஈஸியாக என்னோடய ப்ராப்பர்ட்டி விற்று போச்சு, இல்லைன்னா நான் ஆசைப்பட்டது வாங்கிட்டேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக ஒரு கமெண்ட் போடுங்க. எனக்கு அது யாருக்காவது இந்த மாதிரி தவிச்சிட்டு இருந்தாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மெத்தடை சொல்லி கொடுங்க, அவங்க நல்லா இருக்கட்டும். ஓகே, லோகாஸ்தமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன்.